சபரிமலையில் தங்கம் அபகரிக்கப்பட்ட வழக்கில் நடிகர் ஜெயராமை கைது செய்ய விசாரணை நடத்த அதிகாரிகள் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் துவாரபாலகர் சிலைகள் மற்றும் கதவு நிலைகளில் பதிக்கப்பட்ட தங்க தகடுகளில் இருந்து தங்கம் அபகரிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக கேரள உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நடைபெற்று வரும் புலனாய்வு விசாரணையில் இரண்டு முன்னாள் தேவசம் போர்டு தலைவர்கள், அதிகாரிகள் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். துவாரபாலகர் சிலைகள் மற்றும் சபரிமலை கோவில் கதவு நிலைகளை தனது வீட்டில் வைத்து பூஜை நடத்த ஏற்பாடு செய்த நடிகர் ஜெயராமை கைது செய்து விசாரிக்க விசாரணை குழுவினர் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே தேவசம் போர்டு முன்னாள் தலைவர் பத்மகுமாரை இரண்டு நாள் காவலில் எடுத்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு கொல்லம் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.